ஆறாவது பாசுரம். கல்லின் முன்னீர் மாற்றி வந்து காவல் கடந்து இலங்கை அல்லல் செய்தான் உங்கள் ஹோமான் எம்மை அமர்களத்து வெல்ல இல்லாது அஞ்சினோம் காண் வெண்கதிரோன் சிறுவா கொல்ல வேண்டா ஆடுகின்றோம் குழமணி தூரமே. கல்லின் முன்னீர் மாற்றி வந்து காவல் கடந்து, சேது அணையை கட்டி வந்ததை சொல்றாரு சாதாரணமாக கல்லால், ஒன்றும் கஷ்டம் இல்லை. கல்லின் முன்னீர்னா கடல், கல்லின் முன்னீர் மாற்றி வந்து காவல் கடந்து இலங்கை அல்லல் செய்தான் உங்கள் கோமான். இலங்கைக்கு தொந்தரவு செஞ்சார் உங்க ராஜா, ஒன்றும் அர்த்தம் இல்லை. எம்மை எம் அல்லல் செய்தான், எம்மைன்னு எம்மை எங்களை தொந்தரவு பண்ணார். அமர்களத்து வெல்லகில்லாது அவனா, அமர்களம்னா சண்டையில, அவனை வெல்லகில்லாது அஞ்சினோம் காண் வெண்கதிரோன் சிறுவா. திருப்பி சுக்ரீவனை சொல்றார். சுக்ரீவன்ட்ட சொல்றார், உங்க ராஜா வந்தார், நாங்களெல்லாம் ரொம்ப தொந்தரவு பண்ணார், அவனை சண்டையில ஜெயிக்க முடியாம நாங்க பயப்படுறோம் அப்படின்னு அர்த்தம். பொதுவான அர்த்தம் புரிஞ்சுதா உங்களுக்கு? திருப்பி படிக்கிறேன். கல்லின் முன்னீர் மாற்றி வந்து காவல் கடந்து இலங்கை அல்லல் செய்தான் உங்கள் கோமான் எம்மை அமர்க்களத்து வெல்லகில்லாது அஞ்சினோம் காண். அர்த்தம் புரியுது வரலையோ? வெண்கதிரோன் சிறுவா சுக்ரீவன் கொல்ல வேண்டா ஆடுகின்றோம் குழமணி தூரமே, எங்களை கொல்ல வேண்டாம். படிக்க முடியுமா? கல்லின் முன்னீர் மாற்றி வந்து காவல் கடந்து இலங்கை அல்லல் செய்தான் உங்கள் கோமான் எம்மை அமர்க்களத்து வெல்லகில்லாது அஞ்சினோம் காண் வெண்கதிரோன் சிறுவா கொல்ல வேண்டா ஆடுகின்றோம் குழமணி தூரமே. இப்படி கூட படிக்கலாம், புரிஞ்சுக்கலாம் நீங்க. எம்மை அமர்க்களத்து அல்லல் செய்தான் வெல்லகில்லாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த அந்த இந்த அல்லல் செய்யறது அப்படியும் புரிஞ்சுக்கலாம் நீங்க. புரிஞ்சாச்சு. இலங்கை அல்லல் செய்தான், எங்களை அல்லல் செய்தான் அப்படின்னு கூட அர்த்தம். அடுத்த பாசுரம் போலாமா? மாற்றமாவது இத்தனையே வம்மின் அரக்கர் உள்ளீர் சீற்றம் உம்மேல் தீர வேண்டில் சேவகம் பேசாதே ஆற்றல் சான்றதொல் பிறப்பில் அனுமனை வாழ்கவென்னு கூற்றமன்னார் காணாடீர் குழமணி தூரமே. அரக்கர் உள்ளீர் முதல்ல இருந்து அப்படி அர்த்தம் பண்ணியிருக்கான். அரக்கர் உள்ளீர்னா மிச்சம் இருக்கிற அரக்கர்களே, அதான் முதல்ல கொடுக்குறார். வம்மின் வாருங்கோ, வந்து பாருங்க. ரெண்டாவது வம்மின், அதுக்கு அது மாற்றமாவது இத்தனையே. இதுதான் நம்ம செய்ய போகிறது, நம்ம செய்ய போகிற வித்தியாசமான காரியம் இதுதான். என்ன வேணும்னா சீற்றமேதும் தீர வேண்டில் சீற்றம்னா உங்கள் மேலே இந்த ராமனுடைய படைகளுக்குள்ள சீற்றம் போக வேண்டுமானால் சேவகம் பேசாதே, பழைய பெருமையே பேச வேண்டும். அதான் புரியுது. நீங்கள் என்ன பண்ணணும், அர்த்தம் புரியுது. மிச்சம் இருக்கிற அரக்கர்களே இங்கே வாங்கோ, நீங்கள் நாம் செய்ய போகிறது இதுதான், இது வேறு வித்தியாசமான செயல், இதுவரையில் நாம் செய்த செயல் அல்ல, நாம் வேற ஒன்று செய்ய போகிறோம். என்ன பண்ணணும் அதுக்கு? இந்த ராமபிரானுடைய படைகள் மீது படைகள் நம் மீது கொண்டிருக்கிற கோபம் போக வேண்டும் என்றால் பழைய விஷயம் பேசாது, நம்ம பழைய பெருமையெல்லாம் பேச முடியாது. சேவகம் பேசாதே ஆற்றல் சான்ற சொல் பிறப்பில் அனுமனை வாழ்கவென்னு. இந்த ஆற்றல் சான்ற தொல் பிறப்பில் அனுமன், அனுமனுக்கு இந்த அடமொழி கொடுத்துருக்காரு, புரிஞ்சுடா. ஆற்றல் சான்ற தொல் பிறப்பில், அது குலங்குலமாக ஆற்றல் மிக்க அவருடைய பரம்பரை. அதனால் ஆற்றல் சான்ற தொல் பிறப்பில் அனுமனை வாழ்கவென்னு, அந்த அனுமனை நாம் வாழ்கன்னு சொல்லுவோம். கூற்ற மன்னர் காண, கூற்ற மன்னர்னா இந்த நம்மளை கொல்ல இருக்கிற ராமன் சுக்ரீவன் இவர்களெல்லாம் காணும்படியாக அனுமனை வாழ்கவென்று சொல்லுவோம். அவ்வளோதான், பழைய விஷயம்லாம் பேச வேண்டாம். குழமணி தூரம் படிக்க முடியுமா? மாற்றமாவது இத்தனையே வம்பின் அரக்கர் உள்கீர் சூற்றமுன் மேல் தீர வேண்டில் சேவகம் பேசாதே ஆற்றல் சான்ற சொல் பிறப்பில் அனுமன் வாழ்கவென்னு கூற்ற மன்னர் காண ஆடீர் குழுவணி தூரமே. கவளையானை பாய் புரவி தேரோடு அரக்கரெல்லாம் துவள வென்ற வென்றியாளர்தன் தமர் கொல்லாமே. தவள மாட நீடு அயோத்தி காவலன் தன் சிறுவன் குவளை வண்ணன் காணாடீர் குழமணி தூரமே. வேற ஒன்றும் இல்லை, ராமன் பார்க்கும்படியாக ஆடுவோம் குழமணி தூரம் அப்படின்னு சொல்றார். அதுக்கெல்லாம் முன்னாடி நல்ல அடைமொழியெல்லாம் போட்டிருக்கார். கவளையானை பாய் பிறவி, பாய் புறவி பாய்கின்ற குதிரை, கவளம் கவளமாக சாப்பிடுகிற ஆணைகள், தேரோடு அரக்கரெல்லாம் துவள துவண்டு போகும்படியாக அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. வென்றி வென்ற வென்றியாளர் தம், அப்படி அவர்களையெல்லாம் வெற்றி கொண்ட ராமபிரானுடைய தமர்கள்னா அவனுக்கு அவனை சேர்ந்தவர்களை கொல்லாமே, எங்களை கொல்ல வேண்டாம், வேற ஒன்றும் இல்லை. புரியுதா உங்களுக்கு? திருப்பி படிக்கிறேன். கவளையானை பாய் புரவி தேரோடு அரக்கரெல்லாம் துவள வென்ற வென்றியாளந்தன் தமர் கொல்லாமே. தவள மாட நீடு அயோத்தி, தவளன்னா வெண்மையான மாடங்களை உடைய அகன்ற தெருக்களை உடைய அயோத்தி காவலன் தன் சிறுவன், தசரதனுடைய புத்திரன் ராமன். குவள அந்த குவளை வண்ணற்காணாணி காடீர், குவளவண்ணன நீல நிறத்தை உடைய அந்த ராமன் நாம் நம்மை நோக்கும்படியாக ஆடீர் குழமணி தூரமே. வேற ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிக்க முடியுமா? தவள யானை வாய் புரவி தேரோடு அரக்கரெல்லாம் துவள வென்ற வென்றி ஆளந்தன் தமர் கொல்லாமே. தவளமாட நீடு அயோத்தி காவலன் தன் சிறுவன் குவளை வண்ணன் காண ஆடீர் குழமணி தூரமே. கேடு ஒத்து ஏந்தும் நீழ்விலைவேல் எங்கள் இராவணனார் ஓடிப்போனார் நாங்கள் எய்த்தோம் உய்வதோர் காரணத்தால் சூடிப்போந்தோம் உங்கள் கோமான் ஆனை தொடரேன்மின் கூடி கூடி ஆடுகின்றோம் குழமணி தூரமே. ஏடு ஒத்து ஏந்தும் நீள் இலைவேல். வேலுக்கு இதெல்லாம் சொல்கிறார். அவன் வேல் எப்படி இருக்குன்னா ஏடு மாதிரி மெல்லிசா இருக்கு, நீண்டு இருக்கு, புரிஞ்சுடா? அப்படிலாம் கற்பனை பண்ணிங்க. மெல்லிசா இருக்கும் போல இருக்கு அந்த தகடு, அதான் அப்படி சொல்கிறார். ஏடு ஒத்து ஏந்தும் நீள் இலைவேல் எங்கள் இராவணர் ஓடிப்போனார். ஒத்து போயிட்டாரோ ஓடி போயிட்டாரோ உங்க கற்பனைக்கு விட்டுறேன், இறந்து போனாரோ என்ன, ஓடிப்போனார் நாங்கள் எய்த்தோம். எப்படியோ நாங்கள் தப்பிச்சுட்டோம். எய்த்தோம்னா எய்த்தார் எய்த்தார்னு நம்மாழ்வார் சொல்வார், செத்து போனது தான் சொல்லுவார். இங்கே சொல்கிறார் எப்படியோ நாங்கள் தப்பிச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் செத்து போயிட்டோம், தப்பிச்சிட்டோங்கிற வார்த்தையை எய்த்தோம்னு புரிஞ்சுக்கணும். செத்து போயிட்டோம் இருந்தாலும் உயிரோடு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நம்ம எய்த்தோம் உய்வதோர் காரணத்தால், இப்போ உயிரோடு இருக்கிற காரணத்தால், அதனால் நாங்கள் என்னாச்சு இப்போ சூடிப்போந்தோம் உங்கள் கோமா சூடிப்போந்தோம். சூடி போந்தோன்னா என்னதை சூடின்னு போறாய்வோ, தப்பிச்சின்னு போனவா என்ன சூடின்னு போறான்னா ராமனுடைய திருவடிகளை தன்னுடைய சிந்தையில் சூடி போனார்கள் அப்படின்னு பெரிய அர்த்தம் முடியும். வெறும் சூடி போந்தார்னு இருக்கு, இல்லை தலையோட போனார்கள்னு கூட ஒரு அர்த்தம், இல்லை சூடி போந்தார்னு ஒரு பெரிய அர்த்தம் என்னன்னா ராமனை பற்றிய சிந்தனையில் நாங்கள் அதை சிந்தையில் சூடிக்கொண்டிருக்கிறோம், போகின்றோம். போறா இப்போ சுழமணி தூரம் பாடிட்டு இப்போ தப்பிச்சு போறா. இப்போ அதான் பாருங்க, அதை தொடரேன் மீன் வரும். கூடி போந்தோன் உங்கள் கோமான் ஆணை, ராமனின் மேல் ஆணை, ராமன் மேலே ஆணை, நீங்கள் தொடரேன் மீன், நீங்கள் இங்கே பின்னாடி வரக்கூடாது, புரிஞ்சுங்களா? இப்போ தப்பிச்சு போகிறாங்க அப்படிலாம் கற்பனை பண்ணிங்க. திருப்பி படிக்கிறேன் மேலேந்து. ஏடு ஒத்து ஏந்தும் நீழ்கிலை வேல் எங்கள் இராவணனார் ஓடிப்போனார்.
நாங்கள் ஜெயித்தோம் உய்வதோர் காரணத்தால் கூடிப்போந்தோம் உங்கள் கோமான் ஆணை தொடரேன்மின் கூடி கூடியாடுகின்றோம் குணமணி தூரமே. படிக்க முடியுமா? ஈஸி தான். ஏழு ஒத்து ஏந்தும் நீழ்கிளை வேல் எங்கள் இராவணனார் ஓடிப்போனார் நாங்கள் எய்தோம் உய்வதோர் காரணத்தால் கூடிப்போந்தோம் உங்கள் கோவான் நாணை தொடரேன்மின் கூடி கூடி ஆழின்றோம் குளமணி தூரமே. வென்ற தொல் சீர் தென்னிலங்கை வெஞ்சமத்து அன்று அரக்கர் குன்றம் அன்னார் ஆடி உய்ந்த குழமணி தூரத்தை கன்றி நெய் நீர் நின்ற வேற்கை கலியன் ஒலிபாலை ஒன்றும் ஒன்றும் ஐந்து மூன்றும் பாடி நின்று ஆடுமினே. வென்ற தொல்சீர் தென்னிலங்கை வெண்சமத்து. புரியுதா? தொல்சீர் வெண்சிலங்கை, வெண்சமன்னா பெரிய சண்டையில் இன்னும் அர்த்தம் விசேஷமாக இல்லை, உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். வென்ற தொல்சீர் தென்னிலங்கை வெண்சமத்து அன்று அரக்கர் குன்றம் மன்னார். குன்றம் மன்னார் குன்றத்தை போன்றவர்கள், மலை போன்ற அரக்கர்கள் அவர். குன்றம் மன்னார் அன்று அரக்கர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஆடி உய்ந்த குழமணி தூரத்தை அவர்கள் ஆடி தப்பித்த, உயிர் பிழைத்த, உஜ்ஜீவித்த அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. அவர்கள் இந்த பாடினா அதனால உயிர் தப்பினார்கள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கோங்க. அன்றரக்கர் குன்றமன்னார் ஆடி உய்ந்த குழமணி தூரத்தை கன்றி நெய் நீர் நின்ற வேற்கை. கன்றி கன்றினா எப்பொழுதுமே கனிஞ்சு இந்த வேலாம் பளபளலாம் இருக்கக்கூடாது. பளபளன்னா இருந்தால் பிரயோஜனமே படுத்தலைன்னு அர்த்தம். அப்பப்போ அங்கங்கே கொஞ்சம் தப்பு இருந்தால் தான் அது அப்பப்போ யூஸில் இருக்குது அப்படின்னு அர்த்தம் இல்லையா? நம்ம ஔவையார் கூட ஒரு ஒருத்தனை கூட்டின்னு போவான், எல்லாம் பளபளன்னு வச்சுருப்பான் அப்படின்னா சண்டையே போடலைன்னு அர்த்தம். அப்படி இருக்கக்கூடாது. அப்பப்போ எங்கேயோ குறை இருக்கணும். கன்றி நெய் நீர் நின்ற வேர்க்கரக்கை, அதுலேயும் கொஞ்சம் நெய்யெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீர் நின்றன்னா அந்த தன்மை இருக்குது, இந்த தன்மையும் இருக்குது, பளபளப்பு தன்மையும் இருக்குது, அதில் கொஞ்சம் லூப்ரிகேஷனும் இருக்குது, அதே சமயத்தில் கன்றியும் போயிருக்குது. அப்படிலாம் கற்பனை பண்ணி நின்றி நீர் நின்ற வேர்க்கை அந்த கையில் உடைய கலியன் ஒலிமாலை, திருமங்கை அவருடைய ஒலிமாலை ஒன்றும் ஒன்றும் ஐந்து மூன்றும் இன்னும் கணக்கு போட்டிருக்கார். 1 + 1 + 5 + 3 இந்த 10 பாசுரத்தையும் பாடி நின்று ஆடுமினே. நம்மளெல்லாம் பாட சொல்றார். ஏன்னா இதை பாடி அந்த அரக்கர்கள் தப்பித்தார்கள், நீங்களும் பாடி தப்பியுங்கோன்னு சொல்கிறாம.
சேர்ந்து படிக்கலாமா? வென்ற தொல் சீர் தென்னிலங்கை வெஞ்சமத்து அன்று அரக்கர் குன்றவன்னார் ஆடி உய்ந்த குளமணி சூரத்தை கன்றினை நீர் நின்ற வேற்கை கலியன் ஒலிவாலை ஒன்றும் ஒன்றும் ஐந்து மூன்றும் பாடி நின்று ஆடுமினே.